மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பகுதியில் டிபிஐ முன்னாள் தலைவர் மலைசாமி நினைவு தினத்தை முன்னிட்டு விசிக சார்பில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் கட்டிடத்தில் நடைபெறும் நூலகம் மற்றும் கண்காட்சி கூடம் ஆகியவற்றை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் நிகழும் சாதிய வன்கொடுமையை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் எதிர்காலங்களில் இதுபோன்ற நிகழ்வுகள் நிகழாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
பொதுவாக தேசிய குற்ற பதிவு ஆவணத்தின்படி தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது என்பது ஒரு செய்தியாக நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் குறிப்பாக சட்டமன்றத்திலேயே ஆதிதிராவிடர் நலத்துறை மானிய கோரிக்கை விவாதத்தின் பொழுதே இந்த கருத்தை அல்லது இந்த தகவலை சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கிறேன். இல்லை, மற்றொரு கோணத்திலும் இதை பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். சாதிய கொடுமைகள், அது சாதிய ஆணவ படுகொலைகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு வகையில நிகழ்த்தப்படுகின்ற சாதிய ஒடுக்குமுறைகளாக இருந்தாலும் சரி, இங்கே நம்முடைய நாட்டில் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய சமூக நிலையின் காரணமாக அது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சாதியை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதனால்தான் மிக தெளிவாக ஒற்றை வரியில் it's a state of mind, இது ஒரு மனிதனுடைய என்ன நிலை என்கின்ற நிலையில், என்ன ஓட்டம் என்கின்ற நிலையில சாதியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அத்தகைய எண்ண ஓட்டம் இன்றைக்கும் மக்களிடத்தில் இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்கின்ற நிலையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சி சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்பதை முன்னெடுத்து வருகிறோம். இதிலே மிகவும் அதிர்ச்சிகரமாக அல்லது இந்த சூழல் இந்தியாவிலே மட்டும் இல்லை, கடல் கடந்து பல்வேறு இடங்களில் நம்முடைய நாட்டை சார்ந்தவர்கள் வசிக்கின்ற நாடுகளிலே கூட சாதிய கொடுமையில் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனுடைய ஒரு எதிரொலியாக, ஒரு தாக்கமாகத்தான் இங்கிலாந்து நாட்டில் இரண்டாயிரத்தி பத்திலே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. சமத்துவத்துக்கான சட்டம், equality law two thousand ten என்று ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தில் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு பாகுபாடுகளின் அடிப்படையில் நிகழ்த்தப்படக்கூடிய ஒடுக்குமுறைகளை தண்டிக்கின்ற அல்லது தடுப்பதற்கான உரிய பிரிவுகள் அந்த சட்டத்திலே இருக்கிறது. நிற வேற்றுமை போன்றவை, வர்க்க வேற்றுமை போன்றவையினால் நிகழ்த்தப்படுகின்ற கொடுமைகளை தடுப்பதற்கான சட்டப்பிரிவுகள் அதில் இருக்கிறது. ஆனால் சாதிய வேற்றுமையால் நிகழ்த்தப்படுகின்ற ஒடுக்குமுறைகள் தொடர்பாக அந்த சட்டத்திலே இல்லை என்பது அங்கே இருக்கக்கூடிய இந்திய சமூகத்தினுடைய, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி அந்த சட்டத்தில் சாதிய வேற்றுமைகளால் நிகழ்த்தப்படுகின்ற ஒடுக்குமுறைகளுக்கும் உரிய வகையில் தீர்வளிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக, ஒரு வலியுறுத்தலாக வைப்பதற்கான ஒரு மாநாடு நடைபெறுகிறது இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகரில். அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்றைக்கு லண்டன் சென்றிருக்கிறார்.
நன்றி.
சாமி அவர்களை பொறுத்தவரை அவர் கவனம் செலுத்திய முக்கியமான தளம் ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவர்கள், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு கல்வியை தங்கு தடையின்றி வழங்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக, வாழ்க்கையினுடைய லட்சியமாக வாழ்ந்து மறைந்தவர். அதை முன்னெடுக்கின்ற வகையில் இங்கே அவருடைய மணிமண்டபத்தில் பல்வேறு பாடப்பிரிவுகளுக்கு அல்லது பல்வேறு தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகளை நடத்துவது, மாணவர்களுக்கான பாடங்களை கற்று பயிற்சிப்பது போன்ற வசதிகளோடு அனைத்து தரப்பு மக்களுக்கும் உதவக்கூடிய வகையில் பல்வேறு பயன்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு நிறைவான மணிமண்டபமாக எழுப்பப்பட்டு வருகிறது. இதனை வர இருக்கிற டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் திறந்து வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.